வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பு வணக்கம். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை போற்றி பணிந்தும், யாதும் ஊரே யாவரும் கேளிர் தீதும் நன்றும் பிறர்தர வாரா என்கின்ற கணியன் பூங்குன்றனாரின் நிறைமொழியோடும் இன்றைய சிந்தனை பதிவினை வழங்குகின்றேன். வைகறை வைரங்களில் இன்றைய சிந்தனை வைரத்தின் தலைப்பு என்றும் பதினாறு நிறைவு பகுதி. பதினாறு வகை பேறுகளையும் பெற்று வாழ்க வளத்துடன் என்று பெரியோர்கள் ஆசை கூறுவதன் உண்மை பொருளை முந்தைய பதிவில் பார்த்தோம். என்றும் சிரஞ்சீவியாக ஒரே தன்மையில் இருக்க வேண்டும் என்றால் கால தத்துவத்தை கடக்க வேண்டும். அதற்குரிய உதாரணமாக மார்க்கண்டேயர் கதை உள்ளதையும் முந்தைய பதிவில் பார்த்தோம். நாம் பெற வேண்டிய பேறுகளை பதினாறு என்ற எண்ணிக்கையில் ஏன் நம் முன்னோர்கள் வரையறை செய்தார்கள்? இந்த எண்ணிக்கையின் பின்னால் உள்ள முக்கியத்துவம் என்னவென்று இப்பதிவில் பார்ப்போம். நிறைவு அல்லது முழுமை என்று இரு சொற்கள் தமிழில் உள்ளன. எது ஒன்று மாற்றங்கள் என்கின்ற பாதையில் சீராக பயணித்து முடிந்த முடிவான எல்லையை அடைகின்றதோ அதனை நிறைவு அல்லது முழுமை அடைந்து விட்டது என்று கூறுகின்றோம். எப்பொழுதுமே நிறைவின்மையில் இருக்கும் நமக்கு பிறவிகள் வழங்கப்படுவதே நிறைவின்மையை போக்கி நிறைவினை மற்றும் முழுமையை நோக்கி நகர்வதற்காகத்தான். இப்பூமியில் ஏதேனும் ஒரு தேகத்துடன் நாம் இன்று பிறந்து இருப்பதே முந்தைய பல பிறவிகளில் நிறைவடையாத விருப்பங்களை நிறைவேற்றுவதற்காகத்தான் என்று புரிந்து கொள்ளுங்கள். முந்தைய பல பிறவிகளில் நிறைவேறாத மற்றும் முழுமை அடையாத விருப்பங்கள் இப்பிறவியில் முழுமை அடையலாம் அல்லது இன்னும் பல பிறவிகளும் தேவைப்படலாம். இது எப்பொழுது நிகழும் என்று நமக்கு ஏதும் தெரியாது. ஆனால் நிறைவு மற்றும் முழுமையை நோக்கிய நகர்வில் நாம் இருக்கின்றோம் என்பது மட்டும் உறுதி. வாழும் காலத்தில் பெற வேண்டிய பேறுகள் பட்டியலில் கூறப்பட்ட பதினாறு வகை பேறுகளும் நம்முடைய விருப்பங்களை நிறைவேற்றி முழுமையை நோக்கி நகர்த்தும் சாதனங்கள். எவன் ஒருவன் முன்னர் கூறிய பதினாறு வகை பேறுகளையும் ஒருங்கே பெற்று நிறைவு மற்றும் முழுமை அடைந்து விட்டானோ அவன் மறுபிறவிக்குள் நுழைய வேண்டிய தேவை இருக்காது. எனவே அபிராமி பட்டர் முன்வைத்த பதினாறு வகை பேறுகள் என்பன உலகியல் இன்பத்துக்கு உரியன போல தோன்றினாலும் அதன் இறுதி இலக்கு மீண்டும் பிறவாமை என்ற வீடு பேறு என்று புரிந்து கொள்ளுங்கள். உலகியலாக நாம் காணுகின்ற அமாவாசை மற்றும் பௌர்ணமி என்ற இரண்டுமே முழுமையின் அடையாளங்கள். பௌர்ணமி வளர்பிறையின் நிறைவில் உண்டாகின்றது. அமாவாசை தேய்பிறையின் நிறைவில் உண்டாகின்றது.
இவ்வாறு நிலவு இரண்டு பக்கங்களிலும் முழுமை மற்றும் நிறைவினை நோக்கி நகரும் காலத்தை பதினாறு கலைகள் என்று பிரித்து கூறினார்கள். அதாவது வளர்பிறை பயணத்தில் பதினாறாம் கலையாக பூரண சந்திரன் மற்றும் பௌர்ணமி என்ற முழுமை உண்டாகின்றது என்றும், தேய்பிறை பயணத்தில் பதினாறாம் கலையாக அமாவாசை என்ற முழுமை உண்டாகின்றது என்றும் கூறினார்கள். வளர்பிறையோ தேய்பிறையோ எதுவாயினும் இரண்டுமே முழுமையை நோக்கி நகர்வதற்கு பதினாறு கலைகள் தேவையாகின்றது. எனவேதான் வாழ்க்கையில் நிறைவு மற்றும் முழுமையை நோக்கி நகர்வதற்கு பதினாறு பேறுகள் தேவை என்று தமிழர்கள் முடிவு செய்தார்கள். இயற்கையில் நடக்கும் நிகழ்வுகளை முன்வைத்து மற்றும் முன்மாதிரியாக வைத்து வாழ்தலே சிறப்பான வாழ்க்கை என்று உணர்ந்த தமிழன் பெறவேண்டிய பேறுகளையும் பதினாறாக பிரித்து கூறினான். ஆழ்ந்து சிந்தித்து நம் முன்னோர்கள் வரையறுத்த இந்த பதினாறு பேறுகளுக்கும் அப்பால் நீங்கள் எந்த ஒரு பேற்றினை புதிதாக சேர்த்தாலும் அது இந்த பதினாறு பேறுகளுக்குள் அடக்கம் என்று புரிந்து கொள்ள வேண்டும். வளர்பிறை தேய்பிறை என்று பதினாறு கலைகளுக்கு ஆட்படும் சந்திரனை சிவபெருமான் தன் தலையில் தாங்கி இருக்கின்றார் என்றால் என்ன பொருள்? வாழ்வில் பதினாறு பேறுகளையும் பெற்று நிறைவு மற்றும் முழுமை பெற்ற உயிர்களை சிவம் தன் உச்சிமேல் வைத்து தாங்கி தன்னுடன் இணைத்துக் கொள்கின்றது என்று பொருள். எனவே நிறைவு மற்றும் முழுமையின் இறுதி இலக்கு சிவமாதல் என்ற கருத்தும் இதன் உள்ளே அடங்கி உள்ளது என்று புரிந்து கொள்ளுங்கள். அபிராமி பட்டரின் கதையை படித்துப் பாருங்கள். அதில் ஒரு நுட்பம் மறைந்து இருக்கின்றது. ஒரு கட்டத்தில் சரபோஜி மன்னரின் ஆணைக்கு இணங்க அபிராமி பட்டர் தண்டிக்கப்படுகின்றார். இந்த சூழலில் அபிராமி பட்டர் அன்னை அபிராமியை மனத்தில் இருத்தி அபிராமி அந்தாதி பாடலை பாடுகின்றார். நூறு செய்யுள்களை கொண்டது அபிராமி அந்தாதி. இதனை அபிராமி பட்டர் பாடிக்கொண்டே வருகின்றார். எழுபத்தி ஒன்பதாவது பாடலை மற்றும் செய்யுளை பாடி முடித்ததும் அன்னை அபிராமி வானவீதியில் முழு நிலவினை தோன்றச் செய்கின்றாள். அபிராமி பட்டரை அன்னை தண்டனையிலிருந்து காக்கின்றாள் என்ற குறிப்புகள் கிடைக்கின்றன. எழுபத்தி ஒன்பது என்ற எண்ணின் கூட்டுத்தொகை என்ன? பதினாறு. பதினாறு என்ற எண்ணின் கூட்டுத்தொகை என்ன? ஏழு. இதன் வாயிலாக ஒரு உண்மை நமக்கு உணர்த்தப்படுகின்றது. ஒரு உயிரானது ஏழு பிறவிகளுக்குள் பயணித்து பதினாறு பேறுகளையும் பெற்று நிறைவு மற்றும் முழுமை பெற்ற பிறகுதான் முத்தி என்ற முழு நிலவு காட்சிப்படும் என்பது இதன் உள்ளே பொதிந்து இருக்கும் மறைபொருள். எனவேதான் பெறவேண்டிய பேறுகளை கூட பதினாறு பேறுகள் என்ற எண்ணிக்கையில் நம் முன்னோர்கள் வரையறை செய்தார்கள்.
நிலவு என்பது ஒரு பொருள்தான். அந்த ஒரு பொருள் பௌர்ணமியாகவும் காட்சிப்படுகின்றது, அமாவாசையாகவும் காட்சிப்படுகின்றது. பௌர்ணமி என்ற நிறைவினை சக்தி என்று வழிபடுகின்றோம். அமாவாசையாகிய முழு இருளை சிவம் என்று வழிபடுகின்றோம். இருளும் ஒளியும் ஒரே பொருளின் இருவேறு எல்லைகளே ஒழிய இரண்டும் வெவ்வேறு பொருட்கள் அல்ல என்று புரிந்து கொள்வது முக்கியம். எனவே சிவமும் சக்தியும் இரண்டு வேறு வேறு பொருட்கள் என்று புரிந்து கொள்வது தவறு. பௌர்ணமி நாளில் முழு நிலவு காட்சிக்கு தெரிகின்றது. அமாவாசை நாளில் முழு நிலவு இருக்கின்றது, ஆனால் காட்சிக்கு தெரியாமல் மறைவாக உள்ளது. இதைப்போல சிவம் எப்போதும் மறைவாகத்தான் இருக்கும். சிவத்திடம் இருந்து வெளிப்படும் ஆற்றல்தான் பல வடிவங்களாக வெளிப்பட்டு தெரியும். துன்னிருளே தோன்றா பெருமையனே என்று சிவத்தை மாணிக்கவாசகர் பாடியதை இங்கே இணைத்து சிந்தித்துப் பாருங்கள், உண்மைகள் விளங்கும். வாய்ப்பு அமைந்தால் அபிராமி பட்டர் பட்டியலிடும் பதினாறு வகை பேறுகளின் உண்மை பொருள் என்ன என்பதை மற்றுமொரு பதிவில் விரிவாக விளக்கி கூறுகின்றேன். பட்டியலிடப்பட்ட பதினாறு பேறுகளில் எத்தனை பேறுகளில் நாம் முழுமை மற்றும் நிறைவு அடைந்திருக்கின்றோம் என்று நமக்கு நாமே சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். பட்டியலில் கூறப்பட்ட பதினாறு பேறுகளும் நாம் நம் முயற்சியால் முயன்று பெறக்கூடியவைகள் அல்ல. இவைகள் இறைவனின் அருளால் அருளப்படுபவைகள் என்பதினால்தான் அபிராமி பட்டர் அன்னை அபிராமியிடம் பதினாறு பேறுகளையும் வழங்குமாறு முறையிடுகின்றார். எனவே நம்முடைய இலக்கு பதினாறு பேறுகளையும் முயன்று பெறுவதாக இருக்கக்கூடாது. மாறாக பதினாறு பேறுகளையும் எனக்கு கொடையாக வழங்கு என்ற முழு ஒப்படைப்பு மட்டுமே நம்மிடம் இருக்க வேண்டும் என்று புரிந்து கொள்வது மிக மிக முக்கியம். பேறுகளை பெற்றுக் கொள்வதற்கு நாம் நம்மை தகுதிப்படுத்திக் கொள்வது மட்டுமே நம் பணி. இவ்வாறு தகுதிப்படுத்திக் கொள்வதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? யாகங்கள், வேள்விகள், அர்ச்சனைகள், தவம், விரதம், சடங்கு சம்பிரதாயங்கள் வழியாக பதினாறு பேறுகளையும் அடைய இயலும் என்று கருதாதீர்கள். பெருமை, பொறாமை, இச்சைகள் அற்ற தன்முனைப்பற்ற இயல்பு மற்றும் அற வாழ்க்கையை வாழ வேண்டும். இவ்வாறு வாழும் வாழ்க்கையில் உண்டாகும் இன்பங்கள் மற்றும் துன்பங்கள் என்ற இரண்டையுமே சமமாக பாவித்து இருவினை ஒப்பு என்ற ஏற்புடைமையில் வாழ வேண்டும். இந்த ஏற்புடைமை பண்பு மட்டும் வந்துவிட்டால் ஒப்படைப்பு தானே நிகழ்ந்துவிடும். ஒப்படைப்பு நிகழ்ந்துவிட்டால் உங்களின் தேவைகளை நிறைவேற்றும் பொறுப்பு அம்மையப்பரை சார்ந்து விடுகின்றது.
எல்லாம் வல்ல அம்மையப்பர் அனைத்து பொருத்தமானவைகளையும் பொருத்தமான காலத்தில் உங்களுக்கு வழங்குவார். அந்த பொருத்தங்களில் பதினாறு பேறுகளும் கிடைத்துவிடும் என்று விளங்கிக் கொள்ளுங்கள். காலம் கருதி என்றும் பதினாறு என்ற இப்பகுதியை நிறைவுக்கு கொண்டு வருகின்றேன். இப்பதிவில் கூறப்பட்ட விளக்கங்கள் பொருத்தமானதா இல்லையா என்று சீர்தூக்கி பார்த்து பொருந்தினால் ஏற்றுக்கொள்ளுங்கள். அல்லது இதைவிட மேம்பட்ட விளக்கங்கள் உங்களை வழிநடத்தினால் அப்பாதையில் பயணியுங்கள். பதினாறு வகை பேறுகளையும் பெற்று முழுமை மற்றும் நிறைவு என்ற எல்லையை தொட்டு வளத்துடன் வாழுங்கள் என்று கூறி இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே என்கின்ற தாயுமான சுவாமிகளின் நிறைமொழியோடு இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.